சுபமுகூர்த்த தினங்கள் வருவதை ஒட்டி தற்பொழுது மதுரையில் மல்லிகை கிலோவுக்கு 1500 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சங்கரன் கோவில் மலர் சந்தையில் 2500 ரூபாய் கிலோவிற்கு விற்கப்பட்டு வருகிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் வேலாயுத பெருமாள். வேலாயுத பெருமாள், எந்தெந்த பூக்களின் விலையானது அதிரடியாக உயர்ந்திருக்கிறது? வியாபாரிகள் மற்றும் வாடிக்கையாளர்கள் என்ன சொல்றாங்க?
அதாவது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலர் சந்தைகள் வந்து மிக முக்கியமானது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் அமைந்துள்ள மலர் சந்தை வந்து குறிப்பிடத்தக்க ஒரு மலர் சந்தையாக கருதப்படுகிறது. இங்கு வந்து தமிழ்நாட்டில் மதுரை, திண்டுக்கல் மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பூக்கள் வரத்து இருக்கும். அதே போல் கேரளா மற்றும் வெளி மாவட்டங்களுக்கும் பூக்கள் விற்பனை வந்து அதிக அளவு நடைபெற்று வரும். இந்நிலையில் வந்து தொடர்ந்து பிச்சி மல்லிகை பூக்கள் வந்து கடந்த சில வாரங்களாகவே ஏற்றமும் இறக்கமுமாகவே இருந்து இருந்தது. இந்நிலையில் நாளை சுபமுகூர்த்த தினம் இருப்பதன் காரணமாக பொதுமக்களுக்கு பிச்சி மல்லிகை பூக்களின் விலை வந்து பிச்சி மல்லிகை பூக்களின் தேவை வந்து மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது. இதன் காரணமாக தோவாளை மலர் சந்தையில் பிச்சி மல்லிகை பூக்களின் வரத்து சற்று அதிகமாக இருந்த போதிலும் விலை அதிகமாகவே விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வந்து கிலோ ஒன்றுக்கு 600 ரூபாய்க்கு விற்கப்பட்ட மல்லிகை பூவானது இன்று 3 மடங்குக்கு மேல் அதிகரித்து 2000 ரூபாய்க்கும், அதே போல் பிச்சி பூ வந்து தொடர்ந்து இறக்கத்தை காணாமல் அதிகரித்து அதிகரித்து சில மொத்த விலைக்கு 2500 ரூபாய்க்கும் சில்லறை விலைக்கு 2800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக வருங்காலங்களில் சுபமுகூர்த்த தினங்கள் இருப்பதனால் பிச்சி மல்லிகை விலை வந்து அதிகமான உச்சத்தை தொடும் என்றும் வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். பிச்சி மல்லிகை பூக்களின் விலை வந்து அதிகரித்து உள்ளது காரணமாக பூ வியாபாரிகளும் அதே போல் தோவாளை மலைச்சந்தை வியாபாரிகளும் சில்லறை வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள்.
வேலாயுத பெருமாள், தற்பொழுதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.